இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் புள்ளையோட அந்த பிணைவியை விட்டுட்டு போறாங்க. அவ பின்னாடி ஓடி வர்றாங்க. என்ன இப்ராஹிம் பாலைவனத்துல எங்களை விட்டுட்டு போறீங்க, என்ன இது அப்படின்னு போற நேரத்துல இவரால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகார்ல ஒரு அவர் பேச இயலாது, என்ன அவ்வளவு கவலை. போறாங்களா, மூணாவது தடவை கேட்கறாங்க, என்ன இப்ராஹிம் விட்டுட்டு போறீங்க? அல்லாஹ் அமரக்கு அல்லாஹ் தான் ஏவினானா? ஆமான்ட்டார். அவர் திரும்பி பார்க்கல, போயிட்டார். இவங்க சொல்லிட்டாங்க, அல்லாஹ் எங்களை பார்ப்பான். போனா உங்களுக்கு தெரியும், குழந்தை அழுகுது, தண்ணி இல்லை. பாலைவனத்து மண்ணில தண்ணி கிடைக்கிறது ரொம்ப அரிது, செத்துதான் போகணும். நடு பாலைவனத்துல போய் சிக்கிட்டோன்னு வைங்க, பைப் கிடைக்காது. எவ்வளவு தூரம் போய் கிடைக்காட்டியும் தண்ணி இல்லை, செத்து போகணும். பாலைவனத்துல விட்டுட்டு போனா கொஞ்சம் ஈச்சப்பழம் தண்ணி. அந்த அம்மா சும்மா உட்கார்ந்த உடனே தண்ணி வரல. அவங்க நம்பிக்கை, அல்லாஹ் கைவிட மாட்டான், அல்லாஹ் தான் இங்க வச்சுட்டு போ சொன்னா அல்லாஹ் கைவிட மாட்டான். அந்த அம்மா சஃபா மலைக்கு மேல ஏறி, அங்கிருந்து மர்வாக்கு ஓடி, அங்கிருந்து இங்க ஓடி, இப்படி தேடி யாரம்பே யாராவது வரமாட்டாங்களா? இதை நீங்க இப்படி கேட்காதீங்க. உங்க குழந்தை அழுவுது, ஐசியூல, டாக்டர்ஸ் மார்க்ல காணல, மெஷின் எல்லாம் இயங்குது, அவசரமா டாக்டர் வேணும்னா நீங்க ஓடி ஓடி பாக்குறீங்க. எல்லாரும் சாப்பாடுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. உங்க கண்ணு மேல போய் விறுவிறுத்து போட்டு வேர்வையில நடுங்குவீங்களே. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துடிக்கிறார், பசியில் துடிக்கிறார், ஹாஜராமா கொண்டு இல்லை. இந்த நேரத்திலே வானத்தில் உள்ளவன் அந்த அழுகையை கேட்கிறான். வானவர் ஜிப்ரீல் கீழே வருகிறார், குதியை வைக்கிறார். என்ன ஆச்சு தெரியுமா? அல்லாஹ் தன் அன்பை காட்ட ஆரம்பிச்சுட்டான். இன்றைக்கு போற உங்களுக்கு சவுதி கவர்மெண்ட் முழு வேர்ல்டுக்கு தண்ணியை பொறுத்தளவுல நீங்க போய் கையில தண்ணி போத்தல் எடுத்துட்டு போங்க, போனீங்கன்னா அதோட எடுத்துரும். என்னப்பா தண்ணி, அது பிளைட்ல தருவாங்க, வச்சுட்டு போகணும். தண்ணி அலவுடே இல்ல. நீங்க கையில ஹேண்ட்ல கூட தண்ணி போட்டுல காட்டிட்டு போங்க பாப்போம், எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டு தான் போகணும். தண்ணி எடுத்து வச்சிருவாங்க. ஆனால் வேர்ல்டு முழுக்க சவுதியில இருந்து தண்ணி போகும். அட சவுதிக்கு தானே உலகமே கொடுக்கணும். அந்த தண்ணி ஆச்சரியமான தண்ணியாம், பரக்கத்து செய்யப்பட்ட தண்ணியாம். வீட்டுல கொண்டாந்து வச்சு இந்த போத்தல வச்சா இது காலியாயிரும் அவனே போட்டு வச்சிருக்கான். ஒரு வருஷம் தான்பா, கூடினா சில பேர் 2 வருஷம், இல்லைன்னா முடிஞ்சு. போத்தல திறந்து அதுவும் முடிஞ்சு. வீட்டுல 25 வருஷமா ஜம்ஜம் உள்ளவர்கள், அது எதுவுமே நடக்காதுன்னு சொன்னவர்கள் இந்த சபையில நீங்க சாட்சி சொல்லுவீங்க. ஆச்சரியமான தண்ணி. சவுதிக்கு முன்னாடி ஆரம்பத்துல போனவங்களுக்கு தெரியும். அதை போய் நாங்கெல்லாம் தண்ணியை நிறைச்சி தோல்ல வச்சு கொண்டு வந்திருக்கிறோம். இப்ப அப்படி எதுவுமே இல்ல. சவுதி கவர்மெண்ட் அண்மை காலத்தை ஆய்வு பண்ணுது, இது முடியாதுப்பா, இது முடிகிற வாக்கு இல்ல. அது எப்படிப்பா பாலைவனத்துல மழை பெஞ்சா தண்ணி வரும்? அவங்க செஞ்ச ப்ராஜெக்ட் ஹரத்துக்கு பக்கத்துல எப்படி உங்க ஹார்ட் பீட் இருக்குதோ, ஜம்ஜம் ஒவ்வொரு நிமிஷமும் அளக்கிறார்கள். தண்ணி வந்துட்டே இருக்குது. வர்ற தண்ணிய அவங்களே பேக் பண்ணி ஜித்தா ஏர்போர்ட் வேண்டிய ஏர்போர்ட் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கிருந்து நீங்க பாஸ்போர்ட்டை காட்டி எடுத்துருவாங்க. நீங்க நினைக்கிறீங்களா இந்த தடவை சவுதி கவர்மெண்ட் அதிகமான கிரவுட் அறிவிக்குது. 3 கோடி மக்கள் ரமலானிலே ஹரத்தை நோக்கி வந்தார்களாம். ஒரு நாளைக்கு முதல் சவுதி கவர்மெண்ட் போட்டாங்க டிஸ்போசபிள் கப், இந்த வீசுற தண்ணி கப் வரைக்கும் அதுலதான் ஜம்ஜம் குடிப்பாங்க. 2 மில்லியன் டிஸ்போசபிள் கப்ஸ், ஒரு நாளைக்கு 20 லட்சம் டிஸ்போசபிள் கப்ஸ் வேஸ்டேஜா வீசுறாங்க. உள்ள உள்ள குடிக்கிறவங்க மட்டும் கணக்கு போடுங்க. ஒரு ஆளுக்கு 10 லிட்டர் 5 லிட்டர் போட்டீங்கன்னா 5 லிட்டர் கணக்கு போடுங்க, 5 லிட்டர் மேனி பிளைட்ல பறக்குது. ஜம்ஜம் உலகம் எங்கும் பறக்கிறது. இதுதான் அல்லாஹ் நினைச்சா. அலா பிதிக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்பூட்டினா அவன் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டான்.